அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 30 சென்ட் உள்ள ஒரு அருமையான பூமி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் பூசாரிபட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு ஃபேஸ்லேயே வந்து உங்களுக்கு லேண்ட் அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. இந்த காம்பவுண்டு வால் ஒட்டி லேண்டு ஸ்டார்ட் ஆகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரோடு ஃபேஸ்ன்னு வர்றப்போ கிட்டத்தட்ட ஒரு 140 அடி பக்கம் நமக்கு ரோடு ஃபேஸும் வந்து கிடச்சிரும். ஸோ மெயின் ரோடு ஃபேஸில் ரோடு ஃபேஸும் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு லேண்டை தான் நம்ம பார்த்துக்கிருக்கேன். இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 1.50 கோடி ரூபா வந்து சொல்கிறாருங்க. ஏன்னா பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சுக்கு தான் அனுசரித்து போயிருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஃபீல்டை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே கிரயம்னா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த இடம் காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் இல்லை மெயின் ரோட்லேயே லேண்ட் கேட்டாலுமே எங்கிட்ட எல்லா இடங்களுமே இருக்குது. எல்லா இடங்களுமே வந்து நாங்கள் காமிக்கிறோம். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். என்ன ரீசனுக்காகனா பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு கால் மணி நேரத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். மெயின் ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ப்ளைன் லேண்டாக இருக்குது. நாளைக்கு வாங்கி வச்சிருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து இது ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். ஒரு 2 ஏக்கர் 2 ஏக்கர் பாட்டுங்களுக்கு மெயின் ரோட்டில் தொலாவிட்டு இருக்கவங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகுங்க. ஏன்னா ஃப்யூச்சர் பிளானுக்காக இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். ஏன்னா அவுட்டரில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் 4 கோடி 5 கோடி வரைக்கும் போயிட்டு இருக்குங்க பொள்ளாச்சி சரௌண்டிங்கில். இந்த லேண்ட் வந்து அதுலேருந்து ஒரு கால் மணி நேரம் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப நியர்பையாக வந்து இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாங்க. 1.50 கோடி அப்படிங்கிறது ஓனருடைய சொல்லும் விலை தான். நேரில் வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம்.